மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரணை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சிபிஐ திரு ஆதவ் அர்ஜுனா கிட்டையும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்கிட்டையும் கிட்டத்தட்ட பத்து மணி நேரத்திற்கு சார மாதிரியான கிடுக்குப்பிடியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதே சமயத்துல செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில இணைய போறதாகவும் ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இந்த தகவல் வெளியாகிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே செங்கோட்டையன் தவெகவினரிடம் பேசியதாகவும், பேசிய செங்கோட்டையனை தவெகவினர் அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்பினதாகவும் நமக்கு செய்திகள் கிடைக்க வந்திருக்கு. இதே சமயத்துலதான் இலவசங்களே வேண்டாம் அப்படின்னு சொன்ன தவெக இப்போ ஒரு சில இலவச திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி செயல்படுத்த போறோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான பின்னணி என்ன, என்ன நடக்கிறது, மதிமுகம் டிகோடில் விரிவாக பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் நடத்தின அந்த பிரச்சார கூட்டத்துல அந்த கூட்ட நெரிசல்ல கலந்துகிட்டு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. இந்த விசாரணையை இப்போ சிபிஐ கையில எடுத்திருக்காங்க. விசாரணையுமே வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்காக சிபிஐ அதிகாரிகள் கரூர்ல ஒரு அரசோட சுற்றுலா மாளிகையில முகாமிட்டு இந்த விசாரணையை நடத்திட்டு வராங்க. இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடியே நம்ம கரூர்ல அந்த சம்பவ இடத்துல இருந்த வியாபாரிகள் கிட்ட வந்து விசாரணை நடந்தது. அதே மாதிரி அந்த சாலையுமே நவீன கருவிகள் கொண்டு சிபிஐ அதிகாரிகள் விசாரணை செஞ்சிருந்தாங்க. இதோட தொடர்ச்சியாதான் இப்போ மதியழகன், அதாவது கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் அவங்க கிட்டையும் திரு ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், பவுன்ராஜ் இவங்க கிட்ட எல்லாமே விசாரணைக்காக ஒரு சம்மனுமே அனுப்பப்பட்டது. இந்த சம்மனை பார்த்துட்டு விசாரணைக்கு நேரில் இவங்க எல்லாருமே ஆஜராகியிருக்காங்க. ஆஜரான ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவங்க கிட்ட சிபிஐ வந்து சில பல கேள்விகளை வந்து ரொம்ப கிடுக்குப்பிடியா கேட்டிருக்கதா தகவல் வெளியாக இருக்கு. சாரமாரியா நடந்த இந்த விசாரணை வந்துட்டு ஒரு பத்து மணி நேரம் நேற்றைக்கு நடந்திருக்கு அப்படின்னுமே தகவல் வெளியாக இருக்கு. இதோட அடுத்த கட்டமா இன்னைக்கு இரண்டாவது நாளாகவும் இவங்க விசாரணைக்கு ஆஜராகி இருக்காங்க. இந்த விசாரணையில சில பல கேள்விகள் எல்லாமே கேட்டிருக்காங்க. என்ன கேள்விகள் அப்படின்னா, நார்மலா மக்கள் மன்றத்திலையும் சரி, ஒரு சில டிபேட்டுகள்லையும் சரி, இதுக்கு முன்னாடி எஸ்ஐடி விசாரணையில என்ன கேள்விகள் முன்வைக்கப்பட்டதோ அதே கேள்விகளை தான் இப்போ சிபிஐமே விசாரணையில முன் வச்சிருக்காங்க. எதற்காக தாமதமாக விஜய் வந்தார்? நாமக்கல்ல முடிச்சுட்டு கரூருக்கு வந்து பன்னிரெண்டு மணிக்கே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக நாலஞ்சு மணி நேரம் தாமதமாக வந்தார் அப்படின்னு தான் சிபிஐ விசாரணையுமே கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு வந்து இதுக்கு முன்னாடியே தவெக தரப்பினர் வந்து இது திமுகவினுடைய சதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கான்ஸ்பிரன்சி தியரியை வந்து முன்னெடுத்து வச்சிருந்தாங்க. இதே பதில தான் இப்போ சிபிஐ விசாரணையிலுமே அவங்க தெரிவிச்சிருக்கதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கு. இதுல ஒரு சில கேள்விகள் எல்லாமே கேட்டிருக்காங்க. என்ன கேள்விகள் அப்படின்னா, செப்டம்பர் இருபத்தி ஏழில் விஜய் பிற்பகல் மூன்று மணிக்கு பேச திட்டமிட்டப்பட்ட நிலையில் நண்பகல் பனிரெண்டு மணிக்கு பேசுவார் என அறிவிக்க சொன்னது யார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இதை அறிவிச்சது திரு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா செய்திகள்ல நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இதை யாரு அறிவிக்க சொன்னாங்க அப்படின்னு சிபிஐ வந்து கேட்டிருக்காங்க. சிபிஐ வந்து ரொம்பவே இறுக்கமாக தவெகவிடம் செல்வதாக நம்ம கடந்த சில நாட்களாகவே பார்த்துட்டு இருக்கோம். அதனோட தொடர்ச்சியா தான் இந்த கேள்விகளையுமே முன் வச்சிருக்காங்க. நீங்க சொன்னீங்க பன்னிரெண்டு மணிக்கு அப்படின்னு, காவல்துறையினர் உங்களுக்கு மூன்று மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் தான் அனுமதி கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது பன்னிரெண்டு மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அறிவிச்சிருக்கீங்களே, உங்களை அறிவிக்க சொன்னது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை சிபிஐ இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கிட்ட கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சென்னையிலிருந்து நாமக்கல் பிறகு கரூர் என விஜயின் பயணத்தை ஆஹ் பயண திட்டத்தை வடிவமைத்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நமக்கு நல்லாவே தெரியும், செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வடசென்னை பகுதியில தான் அந்த பிரச்சார கூட்டம் நடக்கவிருந்ததா இருந்தது. ஆனா கரூர் அதுக்கு மாத்துறதுக்கான காரணம் என்ன? இந்த கேள்வி இதுக்கு முன்னாடியே கேட்டிருந்தோம். இதுக்கு வந்து ஒரு சில தரப்பினர் வந்து கரூர்ல திமுகவினுடைய அந்த முற்போக்கு கூட்டம் நடந்தது, அதனால தன்னோட பலத்தை தனக்கு பின்னாடி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத திமுகவினருக்கு காட்டுவதற்காகத்தான் இந்த கரூரை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் சில அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே கேள்வியை தான் இப்போ சிபிஐயுமே கேட்டிருக்காங்க. இந்த திட்டத்தை வடிவமைத்தது யார் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. அதே போல நண்பகல் பனிரெண்டு மணிக்கு அறிவித்து விட்டு விஜய் இரவு ஏழு மணிக்கு வர காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வியுமே கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகள் எல்லாமே விஜய் வந்து தாமதமாக வர்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத சுத்தி தான் இருக்கு. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வுக்கு விஜய் தாமதமாக வந்ததுதான் காரணம் அப்படிங்கறதான் சிபிஐயுமே உணர்றாங்க. அதனாலதான் இந்த கேள்விகளை வந்து திரும்ப திரும்ப அவங்க வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அதிக கூட்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக விஜய் வந்து தாமதமாக வந்தாரா அப்படிங்கிற கேள்வியுமே முன் வச்சிருக்காங்க. ஆப்வியஸா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நாமக்கல்ல இருந்து வரும்போதே ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை விஜய் அவர்கள் பின்னாடியே இழுத்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருந்தோம். சோ இந்த செய்திகளுமே வெளிவந்திருந்தது. இந்த கூட்டத்தை காட்டுறதுக்காக தான் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி திமுகவினர் வந்து ஒரு நிகழ்வு நடத்திருக்காங்க. கரூர் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோட்டை அப்படிங்கிற ஒரு கருத்துமே பரவலா இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல கரூர்ல தன்னோட ஆதரவு கூட்டத்தை காட்டுறதுக்காக தான் இவ்வளவு பெரிய கூட்டத்தை நீங்க வந்து இழுத்துட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ வந்து கேட்டிருக்காங்க. அதிக கூட்டம் இருப்பதால் திட்டமிட்ட இடத்திற்கு முன்பே விஜய் பேசுமாறு தவெக நிர்வாகிகளிடம் போலீஸ் அதிகாரிகள் கூறினார்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா காவல்துறையினர் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஆஹ் அங்க வந்து கூட்டம் அதிகமா இருந்து அளவு கடந்த கூட்டம் பத்தாயிரம் பேர் தான் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொன்ன இடத்துல இருபத்தி அஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேர் கலந்துருக்காங்க அப்படின்னா அந்த கூட்டத்தை காவல்துறையினரால் சமாளிக்க முடியவில்லை. அதன் காரணமாக தான் விஜய் அவர்களோட அந்த வாகனம், அதாவது கேரவன் வருதும் போதே அதை மறிச்சு இங்க வந்து கூட்டம் அதிகமா இருக்கு, நீங்க வந்து ஒரு கொஞ்சம் இடத்துக்கு முன்னாடியே இந்த பிரச்சார கூட்டத்தை நீங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல இருந்து அறிவுரை செலுத்தப்பட்டது. இது யாருக்கிட்ட செலுத்தப்பட்டது அப்படின்னா திரு ஆதவ் அர்ஜுனா, அதாவது தேர்தல் வியூக மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்களிடம் கூறப்பட்டது அப்படிங்கிற செய்திகள் வந்து காவல்துறை தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டது. சோ இந்த செய்தி வந்து உண்மையா அப்படின்னும் சிபிஐ விசாரணையில கேட்டிருக்காங்க. யாருக்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் கேட்கிறாங்களா? இதுக்கு பதில் தவெகவினரிடம் ஆப்வியஸா இது இல்ல, அவங்க எங்க கிட்ட சொல்லல, காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கப்படல, அஹ் காவல்துறையினர் வந்து சதி செஞ்சுட்டாங்க, திமுக பேச்சை கேட்டு ஆளும் அரசுக்கு அஹ் நெருக்கமாக இருந்து காவல்துறையினர் இந்த கான்ஸ்பிரன்சி தியரி வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற பதில் தான் தவெக தரப்புல இருந்து வரும் அப்படிங்கிறது. இந்த கேள்விகள் எல்லாம் பார்க்கும் போதே நமக்கே தெரிய வருது, உண்மையாவே இவங்க வந்து அந்த பதில்களை தான் சிபிஐ கிட்டயுமே கொடுத்திருக்காங்க அப்படின்னு செய்திகள் சொல்லுது. அதே போல கூட்டத்தில் பலர் மயங்கி விழுந்த நிலையில் தண்ணீர் பாட்டில்களை வீசி எறிந்த பிறகும் விஜய் தொடர்ந்து பேசியது ஏன் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. கூட்டத்துல விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும் போதே பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரு விஜய் அவர்கள் அந்த பாட்டு பாடிட்டு இருக்கும் போதே தண்ணீர் பாட்டிலுக்காக பல பேர் கேட்டு அங்க மயங்கி விழுந்துட்டு இருந்த நிலையை வந்து நம்மளால செய்தி வீடியோக்கள்ல வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. சோ அப்படி இருக்கும்போது அவங்க பாட்டில் கேக்குறாங்க, நீங்க அதை வந்து தூக்கி எறியறீங்க, அப்ப அங்க ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது உங்களோட சென்ஸுக்கு வந்து தெரிய வந்திருக்கு, அதனாலதான் நீங்க தண்ணி தூக்கி கொடுக்குறீங்க. அதுக்கப்புறமும் நீங்க ஏன் பேசிட்டு இருந்தீங்க, அந்த பிரச்சார கூட்டத்தை நீங்க அதுக்கப்புறமாகவும் ஏன் தொடர்ந்தீங்க அப்படிங்கிற கேள்வியை சிபிஐ கேட்டிருக்காங்க. இவர் பாடிட்டு இருக்கும் போதே பின்னாடியும் சரி அவருக்கு நேரா இருக்கிறவங்களும் சரி தண்ணிக்காக கேட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க மயங்கி விழுந்துட்டு இருக்காங்க. அந்த கூட்ட நெரிசல் அதிகமாக நடந்துட்டு இருக்கிறத வீடியோலயே நம்மளால பார்த்து புரிஞ்சுக்க முடியுது. அப்போ நேர்ல இருந்து பாக்குற உங்களுக்கு அது ஏன் புரியல, ஏன் திரும்ப திரும்ப நீங்க பேசிட்டு இருந்தீங்க, அப்போ உங்களோட கன்சர்ன் வந்து நீங்க என்ன கொண்டு வந்தீங்களோ அதை பேசுறது மட்டும்தான் உங்களோட கன்சர்னா அப்படிங்கறத தான் இப்போ சிபிஐ விசாரணையிலுமே வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அடுத்ததா கரூர் தவெக பிரச்சார கூட்டத்திற்கு எந்த மாவட்டத்திலிருந்து தொண்டர்கள் வந்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிபிஐயோட இந்த கேள்விகள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நடந்த அந்த விவாதங்கள் அடிப்படையில் தான் சிபிஐ இந்த கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வந்திருக்கு. சிபிஐயோட முதற்கட்ட விசாரணையிலுமே வந்துட்டு எஸ்ஐடி விசாரணை செய்யும் போது யாரை குற்றவாளியாக அறிவித்திருந்தார்களோ அவங்கள தான் சிபிஐயுமே வந்துட்டு முதற்கட்ட குற்றவாளியாக அறிவித்து அந்த விசாரணையை வந்து ஆரம்பிச்சாங்க. இப்ப கேட்கக்கூடிய இந்த கேள்விகளை பார்க்கும்போது சோசியல் மீடியா, அதாவது சமூக வலைத்தளங்களிலும் சரி செய்தி ஊடகங்களிலும் சரி பேசப்பட்ட அந்த நிகழ்வுகளை பேஸ் பண்ணி தான் சிபிஐயோட இந்த கேள்விகளும் வரிசையாக அடுக்கப்பட்டிருக்கிறது வந்து நல்லாவே தெரிய வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இந்த பிரச்சார கூட்டத்துக்கு வந்து எந்தெந்த மாவட்டத்திலிருந்து தொண்டர்கள் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆஹ் நமக்கு வந்து நல்லாவே தெரியும், இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், நாமக்கல்ல இருந்தே வரும்போதே கூட்டத்தை கூட்டிட்டு வந்ததா ஒரு குற்றச்சாட்டு, ஒரு விமர்சனம் வந்து இருந்துட்டு இருக்கு. சோ அந்த கூட்டம் வந்து உண்மையாவே நாமக்கல்ல இருந்து வந்ததா இல்ல கரூர்ல இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த முப்பதாயிரம் பேரா அப்படிங்கிற கேள்வியை இப்போ சிபிஐ கேட்டிருக்காங்க. இந்த விசாரணையில வந்து எல்லாத்துக்குமே காரணம் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து முன்ஜாமீனுக்காக போயிருந்தாங்க. அது போயிருக்கும் போது இதுக்கு வந்து நான் காரணம் இல்ல, மாவட்ட செயலாளர் மதியழகன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு திரு வண்டுமுருகன் மாதிரி ஒரு வாதத்தை முன் வச்சு அவர் வந்து முன்ஜாமீன் கேட்டிருந்தாரு. சோ அந்த நிலையில தான் இவங்க எல்லாத்துக்குமே மதியழகன் அவரை வந்து காரணமா சொல்றாங்களே, அப்போ இந்த திட்டத்தை வந்து யாரெல்லாம் பொறுப்பேத்துக்கிட்டாங்க, இதோட பொறுப்பாளர்கள் யார் யார், மதியழகன் மட்டும்தான் இதுல வந்து இருக்கிறாங்களா, நீங்க எப்படி அவங்கள மட்டுமே சொல்றீங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இப்ப தண்டனையுமே கொடுத்திருந்தாங்க, சோ அவங்களை எப்படி நீங்க ஏ ஒன் அப்படின்னு சொல்லலாம், இதுல யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற கேள்வியுமே இப்போ சிபிஐ வந்து முன் வச்சிருக்காங்க. இப்படி சாறு மாறியா எழுப்புன அந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே தவெக என்ன பதில கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத உங்களால யூகிக்க முடியுதா? இதெல்லாம் பார்க்கும் போதே நமக்கு தெரியுது இது எல்லாத்துக்குமே தான் தவெக தரப்புல இருந்து ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லப்பட்டது. என்ன பதில் அப்படின்னா, இது எல்லாமே திமுகவினர் செய்த சதி அப்படிங்கிற ஒரு பதில் மட்டும்தான் சொல்லப்பட்டது. சோ அதே பதில தான் இப்போ சிபிஐ விசாரணையிலுமே சொல்லியிருக்கதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதோட அடுத்த கட்ட விசாரணை இன்னைக்கும் இரண்டாவது நாளாக நடந்துட்டு இருக்கு. இதுலயும் புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனாவை வந்து நேரில் ஆஜராகி அந்த விசாரணை இப்போ போயிட்டே இருக்கு. ஸோ இதுல இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது விசாரணையோட முடிவுல தான் நமக்கு வந்து தெரிய வரும். இதே நேரத்துலதான் திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவில இணைய போறதா ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கு. இது வந்து நம்ம ஊடகங்கள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கும். இந்த செய்தி வரதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே செங்கோட்டையன் அவர்கள் தவெகவினரை சந்திச்சதா சொல்லப்படுது. நமக்கு ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. விஜய் அவர்களை சந்திச்சாரு அப்படின்னா நேரடியா விஜயை சந்திக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. கண்டிப்பா முடியாது. விஜய்க்கு முன்னாடி இரு பெரு தூண்கள் இருக்கிறதா நம்ம இதுக்கு முன்னாடியே சில அரசியல் விமர்சகர்களும் சரி, தாவேகாவிலிருந்து விலகியவர்கள், தாவேகாவுக்கு உள்ள இருந்து அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சவங்களுமே வந்துட்டு நமக்கு சொல்லியிருந்தாங்க. சோ அதன் அடிப்படையில திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களையும் திரு ஜான் அவர்களையும் செங்கோட்டையன் சந்தித்ததாகவும், அவங்கள செங்கோட்டையன் அவர்கள் சந்திக்கும் போது செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து பலமே இல்ல, அவங்க பின்னாடி ஆதரவு தொண்டர்கள் யாருமே இல்ல, இப்ப உங்களை தாவேகாவில இணைக்கிறதுனால தவெகவுக்கு என்ன லாபம், இப்ப நீங்க வரீங்க, உங்களை சேர்த்துக்கிட்டதுனால எங்களுக்கு வந்து எந்த பிரயோஜனமும் இல்லையே, அதனால உங்களை எங்களால சேர்த்துக்க முடியாது அப்படின்னும், நீங்க தனியா ஒரு இயக்கத்தை ஆரம்பிங்க, தனியா இயக்கம் ஆரம்பிச்சு அதன் மூலமா தவெகவுக்கு ஆதரவான செய்திகள் எல்லாமே நீங்க பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்களை அனுப்பி வச்சதாகவும் ஒரு தகவல் வந்து நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. சோ இதன் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து தவெகவிடம் பேசி அவங்க சொன்ன பதில் மூலமா கோபமா இருக்கதாகவும் நமக்கு வந்து தெரிய வருது. அதிமுக அந்த ஒரு மிகப்பெரிய கட்சி வந்து இப்போ பிளவுபட்டு கிடக்கு. அந்த பிளவுகள் எல்லாமே ஒன்று சேர்க்கணும், அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றாக இணைக்கணும் அப்படிங்கிறது தான் செங்கோட்டையன் அவர்களுடைய கோரிக்கையா இருந்தது. அந்த கோரிக்கையை கேட்கிறது மூலமா தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை அதிமுகவோட அடிப்படை உறுப்பினர் அந்த பதவியில இருந்துமே வந்து நீக்கம் செஞ்சிருந்தாரு. அந்த நிலைமையில இப்போ தவெகவோட இணையறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு அப்படின்னா அப்ப தவெகவோட அதிமுகவை இணைக்கிறதுக்காக தான் இந்த பேச்சுவார்த்தை எல்லாமே நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வியுமே நமக்கு வருது. அப்படி இருக்கும் போதே வந்து இவர் எங்களை சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி தனியா இயக்கம் ஆரம்பிக்கவும் சொல்லியிருக்காங்க. ஸோ செங்கோட்டையன் அவர்கள் வந்து தனியா ஒரு இயக்கம் ஆரம்பிச்சாரு அப்படின்னா இது வந்து கண்டிப்பா தவெகவினருக்கு ஆதரவான ஒரு இதுதான் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து நம்மளால அறிஞ்சுக்க முடியும். அதே சமயத்துல இப்போ ரீசெண்டா திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மலை சத்யா அவர்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாரு. அதுல திரு நாஞ்சில் சம்பத் அவர்களுமே இணைஞ்சிருந்தாங்க. சோ அவருமே இப்போ வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் வந்து தவெகவில கூப்பிட்டாங்க அப்படின்னா அங்க போய் அவங்களுக்கு ஆதரவா பேசவும் நான் தயார் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த தவெகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது இந்த திராவிட வெற்றி கழகம் இல்லைன்னா செங்கோட்டையன் அவர்கள் ஒரு தனியா ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு அது இணைக்கிறது, இது மூலமாக தான் அவங்க கூட்டணி இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இப்போ எழுந்திருக்கு. அதை வந்து நம்ம தொடர்ந்து தான் பார்க்கணும். அதே சமயத்துல இலவசங்கள் வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்ன அந்த தவெகவினர் தான் இப்போ பல இலவச திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆஹ் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல தவெகவினுடைய மக்கள் சந்திப்பு கூட்டம் நடந்தது. இது ஆக்சுவலா மக்கள் சந்திப்பு கூட்டம் கிடையாது, முக்கிய நிர்வாகிகள் கலந்துகிட்டு ஒரு கூட்டம். இதுக்காக டிக்கெட்டுக்காக காசு வாங்கிட்டு ஒரு ஸ்கேனரை கொடுத்து அது மூலமா உள்ள அனுப்புனதாகவும் ஒரு சில தகவல்கள் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது இலவசங்களே வேண்டாம் அப்படின்னு சொன்ன தவெகவினர் இப்போ இலவசங்கள் பத்தி பேசியிருக்காங்க. நாங்க வந்து வீட்டுக்கு ஒரு கார் தருவோம், ஒரு பைக்கு தருவோம், அதே மாதிரி வீடு கட்டி தருவோம். இது எல்லாமே ஏற்கனவே இருக்கக்கூடிய திட்டங்கள் தான். நமக்கு முன்னாடியே தெரியும். கலைஞரோட குடிசை மாற்று வாரியம் திட்டம் மூலமா வீடுகள் கட்டப்பட்டுட்டு இருக்கு. அதே சமயத்துல நம்ம பாஜக தரப்புல இருந்துமே வந்து வீடுகள் வந்து கட்டக்கூடிய அந்த திட்டம் வந்து நடைமுறையில இருந்துட்டு இருக்கு. சோ இந்த திட்டங்கள்லாம் நடைமுறையில இருக்குது அப்படின்னு தெரியாம இவர் வந்து இந்த திட்டங்கள்லாம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அறிக்கை விடுறாரா, இது எப்படி செய்யப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அறிக்கையில வந்து வெளியிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை எப்படி செய்யணும், இந்த திட்டங்கள் நம்ம அறிவிக்கிறோம் அப்படின்னா அதற்கான அந்த செயல்முறை என்ன அப்படிங்கிறது கூட இவங்க முடிவு பண்ணாம தான் இந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே அறிவிச்சுட்டாங்களா. நம்ம வந்து சதுரங்க வேட்டை அப்படின்னு ஒரு படத்தை எல்லாத்தையுமே பார்த்திருப்போம். அந்த படத்துல வந்து ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக் வரும். என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தங்களை வந்து ஏமாத்தணும் அப்படின்னா அவங்களோட ஆசையை தூண்டணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு வசனம் வந்து அதுல எழுதியிருப்பாங்க. சோ அதை ஏத்த மாதிரிதான் இந்த தவெக தொண்டர்களுக்கு கொள்கைகள் கிடையாது. கொள்கைகள் இல்லாத அரசியலுக்கு புதிதாக அறிமுகமான இந்த ரசிகர் கூட்டத்துக்கிட்ட வந்து அந்த ஆசையை ஏற்படுத்துறது மூலமா அவங்களை ஈஸியா ஏமாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்த அறிக்கைகள் எல்லாம் விட்டிருக்காரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமுமே இப்போ எழுந்திருக்கு. இலவசம் வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்க இப்போ எதுக்காக இலவச திட்டங்களை அறிவிக்கிறாங்க, இதன் பின்னணியில என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தெரிஞ்சுக்கலாம். இணைந்திருங்கள்.